ஹே காய்ஸ், நீங்க துபாய்னா என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? வெறும் ஷாப்பிங், தங்கம், பாலைவனம், புர்ஜ் கலிஃபா, அப்படிதானே? பழைய துபாயை மறந்துடுங்க. இப்போ இருக்கிற துபாய் வெறும் டிராவல் டெஸ்டினேஷன் இல்ல, அது டைம் மெஷின். இந்த மாபெரும் வளர்ச்சிக்கு பின்னாடி ஏதோ மேஜிக் இல்ல, ஒரு சமநிலை தத்துவம் இருக்கு. ஒட்டகத்தை ஓட்டின காலத்துல இருந்து இப்போ ஃப்ளையிங் டாக்ஸி ஓட்டுற அளவுக்கு இவங்க வளர்ந்தது எப்படின்னு பார்க்கலாமா? துபாயில போய் கவர்மெண்ட் ஆஃபீஸ்ல ஒரு வேலைன்னா நீங்க டோக்கன் வாங்கி வெயிட் பண்ண தேவையில்லை. அவங்களுடைய ஸ்மார்ட் சிட்டி இலக்கு என்னன்னா எல்லாத்தையும் பேப்பர்லெஸ் ஆக்கணும். நீங்க பேப்பர்ல ஒரு அப்ளிகேஷன் கொடுக்கறதுக்குள்ள உங்க வேலை ஏஐ மூலமா முடிஞ்சிருக்கும். வேற லெவல். டிரைவர் இல்லாம ஓடுற உலகத்தரம் வாய்ந்த மெட்ரோ. இப்போ இந்த மெட்ரோ பணிகளை ரோபோக்களும் ஏஐ தொழில்நுட்பங்களும் தான் மெயின்டைன் பண்ணுதாம். துபாயில இப்போவே டிரைவர் இல்லாத டாக்ஸி, வாகன சோதனை ஓட்டங்கள் எல்லாம் ஆரம்பிச்சிட்டாங்க. சீக்கிரமே நீங்க ஒரு ஆப்ல டாக்ஸி புக் பண்ணா ஒரு ட்ரோன் மாதிரி வண்டி வந்து நிற்கும். லேண்ட் ரெக்கார்ட்ஸ், கவர்மெண்ட் டிரான்சாக்ஷன்ஸ் எல்லாம் இந்த அதிநவீன பிளாக் செயின் பாதுகாப்புல இருக்காம். துபாய் இப்போ வெறும் ஐடி கம்பெனி ஹப் இல்ல, Future டெக் கம்பெனி ஹப். இவங்களோட ஏஐ ஸ்ட்ராட்டஜி ரெண்டாயிரத்தி முப்பத்தைந்தாம் வருஷம் ஒரு பிளான் இருக்கு. உலகத்துல ஏஐய பயன்படுத்துறதுல இவங்க தான் டாப்பா இருக்கணும்னு ஒரு டார்கெட். இந்த வேகமான டெக்னாலஜி வளர்ச்சிய ஒரே இடத்துல பார்க்கணும்னா நீங்க மியூசியம் ஆஃப் the ஃபியூச்சருக்கு போகணும். இது சும்மா ஒரு பில்டிங் இல்ல, இதோட கட்டிடமே ஒரு அற்புதமான கவிதை. இதுல ஒரு செங்கல், சிமெண்ட் கூட சும்மா வைக்கல. இந்த கட்டிடத்து மேல எழுதியிருக்கிற அரபு வாசகங்களோட அர்த்தம் என்ன தெரியுமா? நாம் இன்று சிந்திக்காதவர்கள் நாளை வாழ மாட்டார்கள். The future belongs to those who can imagine it, design it and execute it. இவங்களுடைய விஷன் என்னன்னா நாளை என்ன நடக்க போகுதுன்னு இப்போவே மக்களுக்கு காட்டணும்னு. இவங்க டெக்னாலஜிய வெறும் பணத்துக்காக யூஸ் பண்ணல, மக்கள் சந்தோஷமா நிம்மதியா வாழணுங்கிறதுக்காக யூஸ் பண்றாங்க. அந்த உணர்ச்சி தான் இந்த வளர்ச்சியின் அடிப்படை. துபாய் இப்போ உலக நாடுகளுக்கு சொல்ற ஒரு பாடம் என்னன்னா, கனவு காண தைரியம் இருந்தா, அதுக்கு டெக்னாலஜிய ஆயுதமா பயன்படுத்தினா எதையும் சாதிக்கலாம். துபாயில ஒரு சந்தோஷ அமைச்சகம், மினிஸ்ட்ரி ஆஃப் ஹாப்பினஸே இருக்கு. மக்கள் எவ்வளவு சந்தோஷமா இருக்காங்கன்னு அளக்குறாங்க. ஒரு சிட்டி, டெக்னாலஜி, வளர்ச்சி எல்லாமே மக்கள் மகிழ்ச்சியா இருக்கணும்னு ஒரு லட்சியத்தோட இயங்குதுன்னா அதை பாராட்டியே ஆகணும். எல்லா நாட்டு ஐடியாஸையும் எல்லா கம்பெனிஸையும் அரவணைச்சி அவங்க ஒரு குளோபல் டெஸ்ட் பெட்டா மாறிட்டாங்க. துபாய் வெறும் கான்கிரீட் காடு இல்ல, அது ஒரு நம்பிக்கையின் விதை. எதிர்காலம் எப்படி இருக்கணும்னு நினைக்கிறோமோ அத நம்மால உருவாக்க முடியும்னு காட்டுற ஒரு மாஸ் உதாரணம். அதான் இங்க வரவங்க எல்லாரும் வாழ்க்கைனா இப்படி இருக்கணும்னு ஒரு உத்வேகத்தோட போறாங்க. துபாய், கனவுகளை நிஜமாக்கும் விண்வெளிப் பாதை, a launch pad for dreams. இந்த துபாயின் டெக்னாலஜி பாய்ச்சலை பார்த்து நீங்களும் மிரண்டுட்டீங்கன்னா லைக் பட்டனை உடைச்சிருங்க. உங்களுக்கு துபாயில எந்த டெக்னாலஜி ரொம்ப பிடிச்சிருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. நான் போயிட்டு வரேன். பாய் பாய்.
எங்கள் யூடியூப் சேனலுக்கான உங்கள் ஆதரவு மிக முக்கியம். அதை தவறாமல் அழியுங்கள்.